அண்ணாச்சி அண்ணாச்சி ஸ்டாலின் அண்ணாச்சி, சட்டமன்றத்தில் கொடுத்த வாக்குறுதி, சட்டமன்றத்தில் கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு என்னாச்சு?
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தீரே, வாக்குறுதி கொடுத்தீரே, என்னாச்சு என்னாச்சு? மாடலா மாடலா? ஸ்டாலின் அவர்களே, ஸ்டாலின் அவர்களே, நம்பிக்கை துரோகம் செய்வதுதான் திராவிட மாடலா? கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். வன்னியர் விரோத ஸ்டாலின் அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம். தடை இல்லை, தடை இல்லை. வன்னியர் உள் ஒதுக்கீட்டிற்கு சட்டம் இங்கு தடை இல்லை. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே ஸ்டாலின் அரசு, திமுக அரசு, வன்னிய மக்களை வஞ்சிக்காதே. கூடாதா, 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 கூடாதா? கல்லு உடைக்கிற வன்னிய சாதி கலெக்டராக கூடாதா? கூடாதா, கூடாதா? கட்டட வேலை செய்யற வன்னியர் கமிஷனாக கூடாதா? கெடுத்தாயே, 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 கெடுத்தாயே. வன்னியர் வீட்டு பிள்ளைகள் படிப்பை கெடுத்தாயே, கெடுத்தாயே. தடுத்தாயே, தடுத்தாயே. வன்னியர்களின் வேலை வாய்ப்பை தடுத்தாயே, தடுத்தாயே. போட்டாயே, போட்டாயே. வன்னிய சோற்றை மண்ணை அள்ளு, வன்னிய சோற்றில் மண்ணை அள்ளு போட்டாயே, போட்டாயே. வன்மம் கொள்ளாதே, வன்மம் கொள்ளாதே, வன்மம் கொள்ளாதே, வன்மம் கொள்ளாதே. ஸ்டாலின் அரசு, திமுக அரசு, வன்னியர்கள் மீது வன்மம் கொள்ளாதே.